Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 7ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்தில் காலை 10:39 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி அதிகாலை 12:25 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கிறதும், முருகப்பெருமானினுடைய மந்திரமான கந்தசஷ்டி கவசத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயம் வீட்டு அருகாமையில் இருந்ததுன்னா மயிலுடன் அவரை வேகமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை சந்திராசிரமத்தை அன்னைக்கு கொடுத்துரும். முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தில் ஃபோனில் டிபியாக பார்க்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இன்னைக்கு நாளில் இருக்கும். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன் உறவு பலம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சாங்குட்டி ஓடி வந்து இந்த குட்டியில் மட்டும் என்ன 4 ஒயின்னு கேட்கிற தருணங்கள் உறவுகளிடையே இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். மாமா வீட்டிலேருந்து பேசிட்டாங்க, அத்தையே சொல்லிட்டாங்க, மச்சான் ஃபோன் பண்ணிட்டாரு, மாப்பிள்ளை பேசிட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்பு, உறவு, பாசம்ங்கிற பந்தத்தில் கயிறு இல்லாமல் கட்டுண்டு கிடக்கணுங்கிற அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் ஒன்று தாங்க முதல் எதிரியாக இருக்கும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு இன்றைக்கி நாளை பார்த்தால் இந்த ஆன்லைன்லேயே அனுப்பிச்சிட்றாங்களாம், இந்த ஃபோன்லேயே முடிஞ்சிருதான், இந்த அவங்களே செஞ்சிட்றாங்களாம், கொஞ்சம் அலைச்சலை பார்த்துட்டு ஃபோன்லேயே முடிச்சுக்கலாமா அப்படின்னீங்கன்னா விரயங்கள் ஜாஸ்தி இருக்கும். உடையவன் இல்லை ஒரு முழம் கட்டை, என்னது ஓனர் இல்லை ஒரு முழம் கட்டை. நீங்கள் தாங்க ஓனரு, நீங்கள் தாங்க உடையவன். அப்போ நீங்கள் இல்லை உடையவள், அப்போ நீங்கள் இல்லை அப்படின்னா காரியங்கள் நடக்காது. நீங்கள் இருந்து கண்ணு கொத்தி பாம்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கிடுகிடுன்னு வேலை செய்வாங்க. எல்லா விஷயமும் பொறுப்புடன் வரணும். பொறுப்பு உங்ககிட்ட தானே இருக்குது, பொறுப்பு உங்கள் மடியில் தானே இருக்குது, சாவி உங்கள் கையில் தானே இருக்குது. அப்போ நீங்கள் தான் தலைவர், திமிங்கலம் தானுங்கோ. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரா. இந்த அன்புக்குரிய உறவு மட்டும் சொல்லால் அடிச்சிட்டாங்கன்னா நம்மளால் தாங்கிக்கவே முடியாது சார். எப்பவும் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கணும், ஒரு எந்தூசியாசத்தோடு இருக்கணும், ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும், ஒரு சந்தோஷத்தோடு இருக்கணும். எல்லாம் தெரியுது. ஆனால் யாராவது ஒருத்தர் இந்த அன்புக்குரிய உறவு மட்டும் உங்களை காலவாரி விட்டாங்கன்னா போச்சு, அவுட்டு, டோட்டல் ஆஃப் அப்படின்னு கை தூக்க வேண்டிய தருணங்கள். வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் அன்புக்குரிய உறவுகிட்ட தவிர்த்துக்கிறது இன்னைக்கு நாளில் நல்லது. அப்புறம் சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரா அப்படின்னு அவங்க சொல்லிவிட்டாங்க, அவங்க பேசிவிட்டாங்க, அவங்க வச்சுவிட்டாங்கன்னு நம்ம கண்ணில் தண்ணி வச்சு போடுவோம்னா பார்த்துருங்களேன். அப்போ உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய உபயோகம் பெரிய அளவுக்கு இன்றைக்கி கை கொடுக்கும். அப்பா நம்ம யூஸ் பண்ணுற பிராண்டு ரொம்ப பெரிய பிராண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செஞ்சு போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி தாங்க நாள், இன்றைக்கி தாங்க சான்ஸு, இன்றைக்கி தான் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். உங்கள் குருவை மிஞ்சி போய் நின்று வித்தையை பிரமாதமாக காட்ட வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கு. கூட்டி கழிச்சு பாருங்களேன், கணக்கு கரெக்டாக வரும். ஆமாம் சார், கணக்கு கரெக்டாக வருமா? கரெக்டாக வரும், கரெக்டாக வரும். Man hours planning, budgeting, costing, estimation, man of action, plan of action தெல்ல தெளிவாக நடக்கும். வரவு செலவு சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய அமைப்பு, டேலியாக வேண்டிய அமைப்பு, மனக்கணக்கு அப்படிங்கிறது வெற்றி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் மனோகாரகன். அவரோட சொந்த ராசியில சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மனக்கணக்கு எவ்வளவு தெளிவாக இருக்கணும், இன்னா பிளான் போடணும், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய அமைப்பு கடகர். இந்த மேங்கோன்னு சொன்னாலும் சொல்லிட்டேன், மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சீசன்னா பாருங்களேன், இந்த சீசனாலிட்டி வெற்றி தர வேண்டிய அமைப்பு. முக்கணிகளில் ஒரு கனி அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது.
சுவை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. மலர்கள், மாலைகள், பழங்கள், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. நம்ம எதையாவது ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டோம்னா வாங்காமல் விட மாட்டோம். பிடிக்க வேண்டிய தருணங்கள், நமக்கு மனசுக்கு பிடித்து வாங்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை ஸ்டாப்பு. அச்சோ ஆரம்பிக்கும் போதே ஸ்டாப்புன்னு சொல்கிறீங்களே கார்த்திக் சார். ஸ்டாப்புன்னா நான் உங்களுக்கு ஸ்டாப் சொல்லலை, இல்லை உங்களுக்கு வேற யாராவது ஒருத்தர் பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் பஞ்சப்பாட்டுங்கிறத சொல்ல மாட்டாங்க. நம்மளை யாராவது ஸ்டாப் பண்ணும்போது தான் நமக்கு கோவமே வரும். நம்ம எவ்வளோ காரியத்தோடு இருக்கோம், நம்ம எவ்வளோ பொறுப்பு குட்டி, எவ்வளோ பொறுப்பான விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணுவோம். நம்ம படுத்த படுக்கையே நம்மளே மடித்து வைப்போம், நம்மளே பொறுப்புள்ள இருக்கிற ஆள் தான். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேசாக பற்றிக்கிட்டு வரும். தேவையில்லாத அட்வைஸ்லாம் நமக்கு சொல்லுவாங்க. இந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கும் தெரியுமாப்பா, இந்த ஈர வெங்காயத்தை எப்படி காய வைக்கிறதுன்னு தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரொட்டேஷன் ரொட்டேஷன், ஆமாம் சார் ஆமாம் சார், ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போடுறதுக்குள்ளே சபாடா நெஞ்சு வலியே வந்துடுது அப்படின்னு ஒத்துக்க வைக்க முடியல, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறான் வரமாட்டேங்கிறாள் அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்மிடம் அன்றாடம் வரும் பூ, பழம், பேப்பர், பால் தாமதமாக வர வேண்டிய அமைப்பு உண்டு. சந்திரனே கொஞ்சம் தாமதமாக தான் உங்கள் ராசிக்கு வராருன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இப்போ காரியம் ஜெயமாகும், கொஞ்சம் அலையணும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், எஃபர்ட்ஸ் நிறைய போடணும், 1க்கு 4 தடவை பேசணும். அதுவும் நீங்களே நேரில் தான் போகணும் அப்படின்னா பார்த்துக்கங்க. இந்த உக்காந்த இடத்துலேருந்தே, இந்த இருந்த இடத்துலேருந்தே அதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. அந்த பஜனைலாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாதுன்னா பார்த்துக்கங்களேன். இந்த பூ போடுறது, இந்த நொந்து போய் பூ போடுறது, இதெல்லாம் எங்களுக்கும் தெரியுமப்பா. பொறுப்புள்ள பிள்ளையாக இருக்கணும், சொன்ன சொல் தட்டாத பிள்ளையாக இருக்கணும், வேலைங்கிறதுல கவனம் இருக்கணும், கெட்டிக்காரத்தனம் இருக்கணும், அலைச்சல் இருக்கணும். அதே மாதிரி நீங்களே கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்க்கணும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்கணும், தில்லோட கேட்கணும், தில் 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 மனதில் அப்படிங்கிறதோட கேட்கணும். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. ஒன்றே ஒன்று, பழி வாங்குறேன், திட்டுறேன், இந்த மனசுக்குள்ளே எதையோ ஒன்று வச்சுக்கிட்டு பேசுகிறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். அழுகிறதுனாலும் அழுதுருங்க, சிரிக்கிறதுனாலும் சிரிச்சிருங்க, அதிகாரம் பண்ணுறதுனாலும் அதிகாரத்தோடவே கேட்டுருங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரையிலும் வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். இந்த தலைகீழாகத்தான் குதிக்கப் போகிறான் இந்த கோட்டை சாமின்ன மாதிரி தலைகீழாகத்தான் குதிக்கப் போகிறார்கள் துலாம் ராசி. ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், கொஞ்சம் மூச்சை போட்டு தான் ஆகணும், 1க்கு 4 தடவை பேசி தான் ஆகணும். பேக் டைவு, உள் நீச்சல், கடப்பாறை நீச்சல், வெளி நீச்சல், தரையில் நீச்சல். சார் தரையில் எங்கேருந்து சார் நடிச்சு தான் ஆகணும். ப்ராசஸ், பாலிசி, ப்ரோட்டோக்கால் கொஞ்சம் பம்மி தான் ஆகணும் துலாம் ராசி நேயர்களே. பம்முலனா நான் பொறுப்பு கிடையாது. இந்த நெஞ்சை நிமித்திக்கிட்டு நிற்கிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. குனிஞ்சு நடக்கணும். கதிர் எப்படி குனிஞ்சு இருந்ததோ அதை போல் நீங்களும் நெற்கதிர் எப்படி குனிந்து இருந்ததோ அதை போல் குனிஞ்சிருந்தீங்கன்னா நல்லது. பணிவு பணிவு.
Please, sorry, thank you, magical வேர்ட்ஸை பயன்படுத்திக்கிட்டே இருங்க. எக்ஸ்கியூஸ் மீங்கிற வார்த்தையை சொல்லுங்கள். கோபப்படாதீங்க, அறிவை பயன்படுத்துங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. எதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பேசுறது, வெயிட் பண்ணி காரியங்கள் செய்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். உடலில் இருக்கிற பலம் கால்களில் இருக்காது, கால்கள் அசந்து போகும், அயர்ந்து போகும். ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தீங்கன்னாலும் முதுகு வலி வரும். அப்போ ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சோண்டு ரெஸ்பெக்ட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் நமக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி, உங்களுடைய நேர்மை, இதுக்கான சோதனைகள் நிறைய இருக்கும். ஆனால் அதிலெல்லாம் ஜெயிச்சிருவீங்க, மதிப்பு மரியாதையை காப்பாற்றிடுவீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். நண்பர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுலையும் சரி, உறவுகளுக்கு ஓடி போய் முன்னாடி நின்று உதவி செய்கிறதுலையும் சரி, மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், நல்ல காரியங்கள், திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், கெடாவெட்டுகள், விசேஷங்கள், வைபவங்கள், இதிலெல்லாம் கோவில் காரியங்கள் முன்னாடி நிற்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள் பொழுதுல விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதையை சுமக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். டவுன் டு எர்த்தாக இருந்தீங்கன்னா இந்த பட்டமும் பதவியும் உங்களுக்கு ஒரு பாரமாக தெரியாது, ஒரு முள்கிழமாக தெரியாது. பொறுப்பு குட்டின்னா பார்த்துக்கங்களேன், உங்ககிட்ட பொறுப்பை தலையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பொறுப்பு குட்டியாக பொறுப்பை சுமக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்கும். நீங்கள் காய்க்கிறீங்க, உங்களை கொஞ்சம் கல்லால் அடித்து பார்க்குறாங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை, sir upstairs sir, sir downstairs sir, ஒரே கிளைம்பிங்காக இருக்குது சார், மூச்சு விட முடியல சார், முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது. இந்த தைலம், இந்த பச்சை தைலம், இந்த பவர் க்ரீம், அயோடெக்ஸு, ஆயுர்வேத தைலம், அமிர்தாஞ்சனம், இந்த பெயின் பாம், இதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரே தலை பாரமாக இருக்குது, ரெண்டு பக்கமும் உரல் எடுத்து இடிக்கிறாங்க. இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொல்கிற மாதிரி இந்த குடும்பத்தில் மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, அடடடாத வெளியில் வாய் திறந்து சொல்ல முடியல அப்படிங்கிற தவிப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுகள் தொடர்கதை அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. உன் நெஞ்சிலே பாரம் அப்படிங்கிற அமைப்பு நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்கும். யாருக்கிட்ட இந்த பாரத்தை இறக்கி வைக்கிறது? அர்ஜுனன் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மாட்ட அத்தனை கேள்வி கேட்டானா. தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் உங்கள் குரு கிட்ட எத்தனை கேள்வி கேட்கறதுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னு உங்கள் உள்மனசை கேட்டால் மட்டும்தான் சொல்லும். என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையதையான அர்ஜுனன் கேட்ட கேள்வியை நீங்களும் இன்னைக்கு கேட்பீங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். கண்டிப்பாக நீங்கள் அந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு, பெரிய ஒரு ரகசியம் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். ஆஹா, இது இப்படியா இத்தனை நாள் தெரியாமல் போச்சுடா, இத்தனை நாள் இவங்க லேட்டாக வந்திருக்காங்க, இதை இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த மாற்றி கையெழுத்து போட்டிருக்காங்க, மாற்றி பேசியிருக்காங்க, கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். எதை கண்டுபிடிச்சிங்க? எதிரியினுடைய வருகையும் எதிரியினுடைய நடமாட்டத்தையும் உங்களுக்கு துரோகம் பண்ணுபவர்களையும் இன்னைக்கு கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறது. ஆமாம் சார், ஆமாம் சார், பிடிச்சிட்டேன் சார், பிடிச்சிட்டேன் சார், அமுக்கிட்டேன் சார், அமுக்கிட்டேன் சார். ஆனால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார், பயப்பிள்ளைய குத்தத்தை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. உன் குத்தமா ஏன் குத்தமா, யாரை நான் உன் குத்தம் சொல்ல அப்படின்னு இந்த குற்றத்தை பற்றி கேட்க வேண்டிய கேள்வி மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். இந்த அங்கே வந்துடுறேன் இங்கே வந்துடுங்க, இங்கே வந்துடுறேன் அங்கே வந்துடுங்க, இந்த கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டு எதுவும் உதவாது. நீங்கள் பேரம் பேசினாலும் உங்களுக்கு கிடைக்காது. நடிக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இருக்கிறது என்னவோ உள்ளதை ஒத்துக்கங்க. குத்தம் பண்ணீங்களா, தப்பு நடந்துருச்சா, உங்களையும் மீறி நடந்துருச்சா, I am very sorry அண்ணே அப்படின்னு, சாரி அண்ணே அப்படி சாரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கேயே அது ஆஃப் ஆகிடும். முடியாது, நான் ஏன் சாரி கேட்கணும், நான் இறங்கி போவேனா, நான் எப்பேற்பட்ட ஆள், நான் மறைப்பேன், நான் மழுப்புவேன், நான் மறைச்சி வைப்பேன் அப்படின்னீங்கன்னா உங்களையே மறைத்து வைக்கிற மாதிரி நிலைமை அப்படிங்கிறது வந்துடும். பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் கோபதாபங்கள் அதிகரிக்கும், உங்களை நிரூபிக்கணுங்கிற எண்ணம் ஜாஸ்தி வரும். குடும்பத்தில் உங்க நிரூபிக்கக்கூடாது, நம் உறவுகளிடையே நம்ம அன்பில் தோற்று போகணும்னு மட்டும் நினச்சா கும்பராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் வெற்றி அடையும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு. புராணங்கள் இதிகாசங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. உங்களை சுற்றி ஒரு ராஜா, உங்களை தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களை தலைவியாக ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம், அவங்க கூடவே இருந்தால் அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இல்லை சார், நான் எப்போ புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பேன், புதுசாக ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், புதுமையை நோக்கின பயணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. என் பாரம்பரியம் எப்பேற்பட்டது அப்படின்னு இன்னார் வகைராவான், இன்னாரோட பிள்ளையான், இன்னாரோட பேரப்பிள்ளையான், இன்னாரோட குலமா, இன்னாரோட கோத்திரமா அப்படின்னு பெருமைப்பட்டு பாரம்பரியத்தை பற்றி பேச வேண்டிய தருணங்கள், தேசத்தை பற்றின பெருமையான நிகழ்வை உணரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு இருக்கும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான பலன்கள். நீங்கள் புத்திசாலிங்கிறத திருப்பி திருப்பி நீங்கள் எல்லா இடத்துலையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய அமைப்பு, நீங்கள் திறமசாலிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.